பாஜகவோடு கூட்டணி ஏன்? முதல்ல அதை எடுங்க. பாஜகவோடு கூட்டணி ஏன்? பிரிந்தவர்களை ஏன் சேர்க்க வேண்டும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஏன் முதன்மைப்படுத்த வேண்டும்? இப்படி இந்த மூன்று வினாவிற்கும் விடை நான் சொல்றேன், ஒன்னொன்னா சொல்றேன். இப்போ ஏன் பாஜகவோட கூட்டணி வைக்கணும்? மைய அரசினுடைய அதிகாரம் அரணாக இருந்தால் மட்டுமே தேர்தல் களத்தில் நீங்கள் சரியான முறையில் ஜனநாயகப்படி தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்பை அந்த அதிகார மையம்தான் காப்பாற்றும். இல்லை என்றால் மாநில அரசினுடைய அதிகாரம், எல்லையற்ற பணம், வலிமையான கூட்டணி, இவைகளுக்கு முன்னால் காணாமல் போய்விடுவீர்கள். கட்சி வெற்றி பெற வேண்டுமா இல்லையா? இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறவில்லை என்றால் நீ அதிமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது.
வீடியோ பார்த்துருப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். நம்ம சேனலில் முதல் தடவை வந்திருக்கேன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய பின்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து.